வந்து நான் ஒரு மூணு கேள்வி பத்ரிஜிட்ட கேட்டிருக்கேன். அவர் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிவிக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது நாம வந்து தியானத்துக்கு வந்துட்டோம், மற்றவங்களுக்கெல்லாம் நாம தியானத்தையும் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குற ஒரு நிலையில இருக்கோம். அப்படி இருக்கும்போது மற்றவங்களை அதை வந்து புரிஞ்சுக்கல, அவங்க நாம சொல்றபடி அவங்களுக்கு அது நம்மளுடைய லைன்ல திங்க் பண்ண தெரியல, அவங்க வேற விதமா திங்க் பண்ணி தப்பா நினைச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது நாம எப்படி கையாளறது, அவங்கள நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டேன். ஆஹ் இன்னும் சில பேர் வந்து ஒரே கேள்வியை வந்து பல ஆசான்கள் கிட்ட கேட்பாங்க. ஆஹ் இது வந்து எப்படி கையாளுறது அப்படின்னு அவங்களுக்கு பேசிக்கா புரியல, அடிப்படையில வந்து புரிதல் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அவங்களை எப்படி சமாளிக்கிறது, என்ன செய்யறது அப்படின்னு சொன்னதும் அவர் வந்து தியாகராஜருடைய ஒரு அற்புதமான பாடல் அதை வந்து சொன்னாரு. அதாவது சரச சாமதான வேத தண்ட சதுரா, இதுதான் அவர் சொல்லியிருக்க அந்த ஒரு லைன் அதை தான் அவர் சொன்னாரு. சாமதான பேததனா அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டாக்கா அவர் சொன்னாரு, சா சாமனாக்கா முதல்ல சௌமியமா ரொம்ப அன்போட அவங்க, ஏன்னா ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்லி கொடுக்கறது வந்து நம்ம ரொம்ப கனிவோட அது புரியும்படியா, அதான் புரியாதுன்னு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி நாம ஆரம்பிப்போம். ஆனா கூட அவங்க ஏத்துக்க மாட்டாங்க, அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. திருப்பி திருப்பி தாங்கள் இருக்கிறதுலயே தான் இருப்பாங்க, பிடிவாதமா இருப்பாங்க. பெரியவங்களே அப்படிதான், சின்ன குழந்தைங்க இல்ல. ஆன்மா வந்து குன்றிய ஆன்மா, சின்ன ஆன்மா, அதனால அவங்களுக்கு வந்து இன்னும் வளரல. அதனால வந்து அந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமா இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது இல்லையா. அப்ப என்ன பண்ணணும்னா அடுத்த ஸ்டெப் சாமதானம், கொஞ்சம் கூட இன்னும் கொஞ்சம் உரத்து சொல்லணும் அவங்க கிட்ட, கண்டிப்போட இதுல குரல்ல வந்து கொஞ்சம் கண்டிப்போட எடுத்து சொன்னோம்னா கொஞ்சம் அவங்களுக்கு ரீச் ஆகும், அவங்க அப்ப அதை எடுத்துக்குவாங்க. இருந்தாலும் வந்து அவங்க அதை தங்களுடைய அந்த இயற்கையான சுபாவம் இருக்கும் இல்லையா, அதனால அவங்க விட்டு வர முடியாது. திருப்பியும் தாங்க சொல்றதையே திருப்பியும் பழையபடியே தான் இருப்பாங்க. அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒரு தண்டம், தண்டம்னா அடிக்கிறதுன்னு அர்த்தம். ஆனா நம்ம இப்போ வந்து பெரியவங்களா இருப்பாங்க, தண்டம் எடுத்து அடிக்க முடியுமா? முடியாது. ஆனா வார்த்தைகளால அடிக்கலாம். நல்லா வந்து வார்த்தைகளை வந்து நல்ல சுருக்குன்னு அவங்களுக்கு படுற மாதிரி நல்ல வார்த்தைகளை இந்த வார்த்தைகளால அடிச்சிடணும். அப்பவும் சொன்னா கேட்கல அப்படின்னாக்கா நீங்க பேதம் அப்படின்னா உபேக்ஷா அப்படின்னு அதுதான் புத்தர் சொல்லியிருக்காரு. அதாவது அவங்கள வெறுக்கிறதுன்னு கிடையாது, அதாவது அவங்க வந்து இன்னும் வளரல, இன்னும் அவங்க புரிஞ்சு புரிஞ்சுக்கிற நிலையில இன்னும் வரல. அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ், ஒரு டைம் கொடுத்துருவோம். அப்ப அவங்கள கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருவோம். அவங்க அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாம், நாமளும் நம்மளோட டைம் வேஸ்ட் இல்லை, அவங்களோட டைம் வேஸ்ட் இல்லை, அவங்க அங்க இருக்கட்டும், நாம இங்க இருக்கலாம். அதனால அந்த பேதம் அப்படிங்கிறத பண்ணி பண்ணிக்கணும் நம்ம. உபேக்ஷா அவங்கள வந்து வெறுக்கிறது கிடையாது, அவங்களுக்கு டைம் கொடுக்குறோம், அவங்க வளரு வளர்றதுக்காக டைம் கொடுக்குறோம். அப்ப டைம் கொடுக்கும்போது நாம டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், ஒன்றும் செய்ய மாட்டோம், அவங்க அங்க நாம இங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். குழந்தைங்ககிட்டே ஆகட்டும் இல்ல வேற பெரியவங்ககிட்ட யார்கிட்ட இருந்தாலும் இதை வந்து நம்ம கடைபிடிச்சாகணும். ரொம்ப அற்புதமாக இது வந்து எடுத்து சொன்னாரு. அப்புறம் அடுத்த கேள்வி என்ன கேட்டேன்னாக்கா, தியாகராஜர் வந்து ஒரு பாட்டு பாடியிருக்காரு, எந்தரு மகானுபாவுலும் அந்தரிக்கு வந்தது. ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்ரீராக பாடல் அது, ரொம்ப நல்லா இருக்கும். பத்ரிஜி வந்து அந்த பாடலை தான் முதல் முதல்ல நாங்க வந்து அவருக்கு சந்திச்சப்போ அவர் அந்த பாடல் தான் பாடினாரு. இந்த அந்த பாடலை பாடிட்டு இந்த மாதிரி அதோடைய அர்த்தத்தையும் சொல்லியிருக்காரு. அதை அதை கேட்டேன் நான், இந்த மாதிரி எந்தரு மகானுபாவுலு அந்தரிக்கு வந்தனம்னா யாருக்கு வந்தனம் சொல்றாரு, இது வந்து என்ன, இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு. ஏன்னா தெலுங்குல இருக்கிறதுனால அவ்வளவா புரியாது, என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான். அப்ப சொன்னாரு வந்து ஆஹ் திரு மகானுபாவுலு அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்னா மகா அனுபவங்களை அடைஞ்சது. இப்ப சாதாரண அனுபவங்கள் இந்த வாழ்க்கையில, இகலோக வாழ்க்கையில இருக்கிற அனுபவங்கள் எல்லாம் ஒரு சின்ன முள் குத்துறதுல இருந்து ஆஹ் எல்லாமே அந்த சின்ன விஷயத்துல இருந்து நிறைய அனுபவங்கள், பெரிய பெரிய அனுபவங்கள் எல்லாம் வந்தா கூட அது மகா அனுபவம் ஆகாது. இந்த இகலோக வாழ்க்கையில இருக்கிற, இல்லற வாழ்க்கையில இருக்கிற அனுபவங்கள் எல்லாமே அது வந்து இகலோக அனுபவங்கள் தான், அது மகா அனுபவம் ஆகாது. அது வெறும் அனுபவம், அதுவும் வேணும், அந்த அனுபவம் வேணும். ஆனா வந்து மகா அனுபவம் அப்படின்னாக்கா மூன்றாம் கண் வழியால் அனுபவம், அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ், நேரிடா உடலுடன் கூடிய அந்த அனுபவங்கள், நிறைய அந்த மாதிரி அனுபவங்கள், தியானத்துல வரக்கூடிய அனுபவங்கள்லாம் ரொம்ப சிறந்த அனுபவம். அப்படிப்பட்ட தியான அனுபவங்கள் அதுதான் வந்து மகா அனுபவம் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தியாகராஜர் ஒரு அந்த காலத்துல எல்லாம் இதெல்லாம் கிடையாது, அவங்க நடந்தே தான் போவாங்க. ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு டிரான்ஸ்போர்ட் எல்லாம் கிடையாது, அவங்க பாட்டுக்கு நடந்து போவாங்க. அப்படி இவரும் அவருடைய சிஷ்ய கோடிகள் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு நாள் ராத்திரி பௌர்ணமி இரவா இருந்தது. அப்போ வந்து அஹ் பௌர்ணமி, அந்த மாதிரி சித்ரா பௌர்ணமி, அந்த மாதிரி சில விசேஷமான நாட்கள்ல வந்து அஹ் கிராமத்து வாசிகள்லாம் வந்து வெளியில வந்து பாட்டு பாடி நடனம் ஆடுவாங்க. தங்களையே மறந்து அந்த ஆடுவாங்க. இந்த சுஃபிசம்ல கூட சுஃபி டான்ஸ்னு ஒண்ணு உண்டு. அவங்க வந்து அபாரமான தியான ஆழ்நிலை தியானத்துல இருந்து தங்களை அறியாமல் அப்படியே ஆடுவாங்க. நடராஜர் கூட அப்படிதான் ஆழ்நிலை தியானத்துல இருக்கும்போது அவர் தன்னையே மறந்து ஆடின ஆட்டம் தான் நடராஜருடைய ஆட்டம். இந்த டான்ஸ் எல்லாம் அப்படிதான் அப்படின்னு சொல்லி நடனம் ஆடுவார் இல்லையா, அதெல்லாம் ஆனந்த களியாட்டம். சோ அந்த மாதிரி அந்த ஒரு கிராமவாசிகள் எல்லாமே சேர்ந்து ஒரு ரவுண்டுல அப்படியே நின்னுட்டு நல்லா ஆடினாங்களாம். அவங்க வந்து அந்த அனுபவம், இந்த தியான அனுபவம் நிறைஞ்சிருந்து அப்படியே அந்த காலத்துல பக்தி பரவசம், அந்த பக்தி பரவசத்துலயே இந்த அனுபவங்கள்லாம் அவங்க மகா அனுபவமே கிடைச்சிடும். மூன்றாம் கண் திறந்து அவங்க பக்தி பரவசத்துல ஆயிடுவாங்க. அப்போ வந்து அந்த பக்தி பரவசத்துல ஆடும்போது தன்னை அறியாம ஆடிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்துட்டே போயிருக்காரு. போயிட்டு அப்புறம் அவங்க எல்லாரும் அந்த டான்ஸ் எல்லாம் முடிஞ்சது. முடிஞ்சுட்டு எல்லாரும் உட்கார்ந்துட்டு இவர் தியாகராஜர் வந்திருக்காருன்னு அவருக்கு ஒரு ஆசனம் போட்டு உட்கார வச்சு அது எல்லாருக்கும் ரொம்ப மரியாதை அவர் பேர்ல. ஏன்னா எக்கச்சக்கமான பாட்டுகள் பாடியிருக்காரு, ரொம்ப அற்புதமான பாடல்கள் எல்லாம். நம்மளுக்கு வந்து அவர் பக்தி பரவசமா இருந்தா கூட நம்ம ஆஹ் அந்த த பக்தி ஆஹ் நிறைஞ்ச தோய்ஞ்ச பாடல்களா இருந்தா கூட நமக்கு அன்றாட வாழ்க்கைக்கு வேண்டிய சமாச்சாரங்களையும் நிறைய சொல்லியிருக்காரு. ஆன்மீக முன்னேற்றங்களை பற்றியெல்லாம் அந்த பாடல்கள் வழி வழியாக சொல்லியிருக்காரு. இன்னைக்கும் வந்து எத்தனை ஆண்டுகள் ஆயிட்டும் கூட இன்னைக்கும் ரொம்ப சிறப்பா பாடப்படுறது அப்படிங்கிறது தியாகராஜருடைய பாடல்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த மூணு மும்மூர்த்திகளுடைய பாடல்கள். ஏன்னா அதெல்லாம் அவ்வளவு அர்த்தம் பொதிந்ததாக நம்ம ஆன்மாவை எட்டும்படியான பாடல்களாக இருந்தது. ஆனா அது ஆன்மால இருந்து வந்து வரக்கூடிய பாடல். அப்படி அப்ப வந்து இவரை உட்கார வச்சு அவங்க எல்லாரும் சொன்னாங்களா, நீங்க எங்களுக்காக ஒரு பாட்டு பாடணும் அப்படின்னு. அப்ப உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு வந்து ரொம்ப ஆஹ் சந்தோஷமாவும் ஆச்சரியமாவும் இருக்கு. ஏன்னா நீங்க அத்தனை பேருமே ரொம்ப நிறைய அனுபவங்களை, அதுவும் சாமானிய அனுபவம் இல்லை, ஒரு பக்கம் இகலோக அனுபவம் இருந்தா கூட நீங்க மகா அனுபவத்தை அடைஞ்சிருக்கிறவங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஆஹ் இறை நிலை அந்த அதை அடைஞ்சு இருக்கிற அனுபவம் அது வந்து மூன்றாம் கண்ணால அவங்க அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸால உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. அது வந்து ரொம்ப ஆஹ் எங்களுக்கு வந்து ஆஹ் ஆச்சரிய எனக்கு வந்து ஆச்சரியத்தை கொடுக்குது. அதனால வந்து அதை உங்களை பத்தியே நான் சொ பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்தரோ மகானுபாவுலு அந்தரிக்கு வந்த என்னென்ன மகா அனுபவங்களை எல்லாம் அடைஞ்சிருக்கீங்களோ நீங்க, அந்த மாதிரி இருக்கிற உங்களை எல்லாம் அந்தரிக்கு வந்தனமும் அத்தனை பேருக்கும் வந்தனம் சொல்றேன் அப்படின்னு சொன்னாரா. அப்புறம் வந்து வேறொரு சந்தர்ப்பத்துல நாங்கெல்லாம் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு அவரே பாடினார். ஞான முசகராதா, ஞானமும் சகராதா கிடையாது, ஞானம் ஞான ச முசகராதா அப்படின்னார். அப்போ ஓஹோ அப்படியா, முசகராதா அப்படின்னாக்கா ஞானம் வராதா அப்படின்னு சொல்லி அதுதான் கேள்வி அப்படின்னு. ஏன் பத்ரிஜி அவர் வந்து எத்தனை பெரிய ஒரு மகான், அவர் வந்து அவருக்கு எல்லாமே ராமர் கிருஷ்ணர் எல்லாருமே கண் முன்னால நிக்கிறவங்களாச்சே, அத்தனை பெரிய ஒரு பக்தர், அத்தனை பெரிய ஒரு ஆன்மீகத்துல ரொம்ப சிறந்து விளங்கினவர். அப்படிப்பட்ட ஒரு மாஸ்டர் வந்து ஆஹ் ஞானம் முசகராதா, எனக்கு வராதா ஞானம் அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கே, இப்ப ஞானம் முசகராதா அப்படின்னு கேட்டது தனக்கு ஞானம் ஆஹ் வராதான்னு கேட்கல அவரு. ஞானம் அடைஞ்சிட்டேன்னு அவருக்கே தெரியும். மற்றவங்களுக்கெல்லாம் எப்ப அவங்க எல்லாம் அடைய போறாங்க, ஞானம் எப்ப அடைய போறாங்க, கவலையா இருக்கு அவருக்கு. அதனால எல்லாருக்கும் எப்ப ஞானம் அடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஹ் கேட்டிருக்காரு. அவங்களுக்கெல்லாம் வராதா கடவுளே, ஏதாவது ஒரு வழி பண்ணி அவங்களுக்கும் ஞான ஞான பிராப்தி இருக்கட்டுமே, ஞானம் கிடைக்கட்டுமே, ஞானம் அவங்களும் பெறட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதில் தான் பாடியிருக்காரு. ரகுபதி ராகவ ராஜாராம் அஹ் பதித பவன சீத சீதாராம்னு பாட்டு இருக்கு இல்லையா, அதுல கூட சப்கோ சன்மதி தே பகவான் அப்படின்னு சொல்லிட்டு காந்திஜி பாடினதாக நம்ம கேட்போம். எல்லாருக்கும் சன்மதி, சன்மதினா உயர்ந்த புத்தி, நுண்ணறிவு, சன்மதினா பேரறிவு, அந்த பேரறிவு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவர் கேட்கிறாரு. நம்ம பேர்ல எவ்வளவு அவங்களுக்கு எல்லாம் அக்கறை இருந்தது, மற்றவங்க வந்து எல்லாருமே ஆன்மீகமா நல்லா வளரணும் அப்படிங்கிற அக்கறை அவங்களுக்கு எவ்வளவு இருந்ததுன்னு தெரியும். அதே மாதிரிதான் நாம கூட இப்போ யாருக்காவது சொல்றோம் ஏதாவதுனாக்கா நமக்கு அவங்க பாரு எத்தனை அக்கறை இருக்கு, அதனால தானே சொல்றோம் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே நினைச்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். ஆனா நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பேதம்ங்கிற இதைத்தான் நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி இந்த மூன்று கேள்விகளுக்கும் நான் வந்து அவர் சொன்ன பதிலே உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
இப்போ நீங்க சொன்னதுல இருந்து இப்போ நீங்க சொன்னது எல்லாம் டீச்சரா இருக்கீங்க, நீங்க பசங்களுக்கு சொல்றீங்க, அதே மாதிரிதான் இதுல அப்படின்னும் போது அப்ப இதுல ஏஜ் லிமிட்ன்றது இல்ல, ஆன்மா நிலைன்றது தான் முக்கியம்.
ஆமா, அதான் சரி. ஏன்னாக்கா அஹ் பாருங்களேன், அவன் வந்து நம்ம பிரகலாதனோட கழுதை பார்த்தா அஞ்சு வயசு பாலகன், அவன் நாராயணா நாராயணன் தானே சொல்லிட்டு இருந்தான், நான் தான் அந்த நாராயணன் அப்படிங்கிறத உணர்ந்த நிலை. ஆனா அவங்க அப்பாவுக்கே தெரியலையே, ஏஜ் எத்தனை எத்தனை வித்தியாசம் இருக்கும் அப்பாக்கும் பையனுக்கும். ஆனா அந்த குழந்தைய வந்து ஆன்மா ரொம்ப பெருசு, ஆஹ் அப்பாக்கு ஆன்மா வந்து குறுகியது.
ஆமாங்க மேடம். இப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப நம்ம சொல்றது வந்து கேட்கல புரியல அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப என்னை எனக்கே எடுத்தா கூட மேடம், என்னால Meditation வந்து தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கணும்ன்ற அந்த எண்ணம் வர மாட்டேங்குது. ஒவ்வொரு நாள் வந்து ஏதோ டைம் இல்ல அப்படின்ற மாதிரி தான் வருது. அப்புறம் கொஞ்ச நாள் வந்து திருப்பி நல்லா மெடிடேட் பண்ணணும் அப்படின்னு வருது. அப்ப நான் எங்கேயாவது தப்பு பண்றேனா அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு கில்ட்டி ஃபீலிங் வருது.
சரி. இல்ல இல்ல நீங்க வந்து என்ன பண்ணணும்னா மத்தவங்களை உங்க வீட்டுக்கு வர வச்சிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் வச்சிருங்க. அப்ப கண்டிப்பா அவங்க கூட சேர்ந்து நீங்க தியானம் பண்ணதான் செய்வீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் ஏதாவது நீங்க பண்ணிக்கங்க.
ஆமா.
இல்ல வெளியில போய் மற்றவங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ல போய் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா கரெக்டா அந்த டைமுக்கு நீங்க வந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காத்துட்டு இருப்பாங்க இல்லையா? சோ நீங்களும் கம்பல்சரியா உட்காந்து தியானம் பண்ணிடுவீங்க. சோ உங்க தியானம்ங்கிறது முதல்ல உங்க மனசுல நீங்க விதைக்க வேண்டிய விதை என்னன்னா, தியானம்ங்கிறது நீங்களே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அது பெரிய கிஃப்ட் நீங்க உங்களுக்கு கொடுத்துக்க கூடியது. அதுல என்னென்ன வரப்போகுது யாருக்குமே தெரியாது. அது ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிற இனிப்புகளை வழங்கக்கூடியது. சோ அதனால வந்து நீங்க அதை வந்து ஒரு கிஃப்ட் நம்ம நம்மளுக்கே கொடுத்துக்கிறோம் இன்னைக்கு தியானத்துல அப்படின்னு சொல்லி நீங்களே கண்டினியூஸா கொஞ்ச நாளைக்கு உட்கார்ந்து மற்றவங்க கூடயும் உட்கார்ந்து பாருங்க. அப்ப வந்து உங்களுக்கு கண்டிப்பா நான் இதுல ஈடுபட்டு தான் ஆகணும், ஒரு நாள் கூட தியானம் இல்லாம நகரக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிடும். எல்லாருக்காகவும் நம்ம இருக்கோம், வாழ்ந்துட்டு இருக்கோம், எல்லாருக்காகவும் உதவி செய்யறோம், எல்லாருக்காகவும் பணி செய்துட்டு இருக்கோம், மத்தவங்களை பத்தியே நினைச்சிட்டு இருக்கோம் நிறைய, அது நிறைய நினைச்சிட்டு இருக்கோம்ல. ஆனா நம்ம நம்மளை பத்தி நம்ம நினைக்கிறது இல்லையே.
ஆமாங்க மேடம்.
இந்த செல்ஃப் லவ் எப்ப வரும்? நம்மளை பத்தி நினைக்கணும், நம்மளை பத்தி நினைச்சு நம் நம்ம எப்படி உயர போறோம் அப்படிங்கிறத நினைக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து இதை மிஸ் பண்ணிடுவோம். இது ரொம்ப நல்ல அற்புதமான ஒரு சமாச்சாரம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அது தினசரி நம்ம பயிற்சி பண்ணலன்னா நாம தான் மிஸ் பண்ணிடுவோம். ஏன்னா திருப்பியும் வந்து பத்து நாள் செய்யலைனாக்கா அந்த ஆற்றல் வந்து குறைஞ்சிட்டே வந்துடும்.
கண்டிப்பா ஒரு ஹாஃப் அன் அவர் இல்லைன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கம்பல்சரின்னு வச்சுக்கிறேன்.
இல்ல உங்களோட ஏஜ் எவ்வளவு நேரமோ அவ்வளவு நேரம் நீங்க தியானத்துல அமர்ந்துதான் ஆகணும்.
தனியா ஒரு ரூம்னு நம்ம வச்சிருக்கணுமா? அப்படி இல்லைன்னா எந்த ரூம் நம்ம கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை பண்ணலாமா?
முக்கால்வாசி உங்களை நீங்க தூங்குற ரூம் பெட்ரூம்ல வச்சுக்கோங்க, அதுல கம்ஃபர்ட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டபுளா ஒரு இடம் பண்ணிக்கோங்க, அது நல்லது.
ஓகே மேம்.
ஏன்னா ராத்திரி போய் தூங்கும் போது அந்த ஒரு அந்த எனர்ஜைஸ்டா இருக்கும் அந்த ரூம்.
சரிங்க.
எந்த ரூம்ல வேணாலும் பண்ணலாம், எல்லா ரூம்லயும் பண்ணலாம். வீட்டுல எல்லா ரூமும் நல்லா தானே இருக்கணும், அந்த வைப்ரேஷன்ஸ் நல்லா இருக்கும். வேற யாராவது வராங்கன்னா உங்க ஹால்லயே நீங்க வரவேற்பறையிலேயே வச்சு அவங்கள உட்கார வச்சு தியானம் செஞ்சு.
வணக்கம். Thank you master. இவ்வளவு நாளா நான் என்னோட கொஸ்டினுக்கு ஆன்சர் தேடிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு அந்த நாலு வார்த்தையில தெளிவா எனக்கு விளக்கம் கொடுத்துருக்கீங்க.
ம்.
அந்த நாலு வார்த்தை சரியா சொல்றேன்னா இல்லையான்னு தெரியல.
சரி. ம்.
சாம, தானம், தண்டம், வேதம்.
தான ஆஹ் கரெக்டா சொன்னீங்க. சாம தண்ட பேதம் கரெக்டா.
இந்த இந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாத வீட்டுல ஆரம்பத்துல எடுத்து சொல்லுவேன், கேட்க மாட்டாங்க.
ஆ
ரெண்டாவது கோவப்படுவேன்.
ஆ
மூணாவது நீங்க சொன்னபடியே நான் செஞ்சிருக்கேன். அப்ப நான் இவ்வளவு நாளா கரெக்டா செஞ்சிருக்கேன். இன்னைக்குதான் எனக்கு அதுக்கு உண்டான விளக்கம் முடிவு கிடைச்சிருக்கு. நன்றி, நன்றி மேடம்.
நான் பிகினரா இருக்கிறனால உங்களோட பிகினிங்ல நீங்க எத எந்த டைமிங் ஃபாலோ பண்றீங்க? காலையில எழுந்து எத்தனை மணிக்கு நீங்க வந்து மெடிடேஷனுக்கு எத்தனை மணிக்கு உக்காடுறீங்க ஷார்ப்பா? அதே மாதிரி ஈவினிங் அந்த மாதிரி எதனா ஒன்று உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல எதனா எங்களுக்கு கைடன்ஸா சொல்லுங்க மேம். மேம் இன்னொன்று அதே மாதிரி நீங்க வந்து இந்த Meditation ல நம்ம வந்து எந்த இடத்துல இருக்கிற மாதிரி நம்ம Meditation பண்ணா அந்த இடத்தோட மெடி வைப்ரேஷன்லாம் வரும்னு சொல்றாங்க. அதை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
சரி, அதையும் சொல்லேன். முதல்ல உங்களோட ஆஹ் ஓகே, முதல் கேள்வி வந்து எந்த டைம் சரியா இருக்கும்னு சொல்லிட்டு பத்ரிஜி வந்து ஆரம்பத்திலேயே வந்து போட்டு எல்லாத்தையுமே பளிச்சுன்னு பேசிடுவாரு.
Thank you ma'am. ஆமாங்க.
முதல்லயே சொல்லிட்டாரு, கிருஷ்ண பரமாத்மாட்ட அர்ஜுனன் கேக்குறானா, நாமா நீ தியானம் செய்ய சொல்லி யோகி பவ அர்ஜுனான்னு சொல்றியே, நான் கிருஷ்ணா எப்படி நான் வே இது பண்ணுவேன்? ஏன்னாக்கா நாள் கூட எனக்கு வந்து ஆயுதங்களை இது பண்றதும் எனக்கு இது யுத்தத்துக்காக நான் பிராக்டிஸ் பண்றதும் இதுக்கே வந்து எனக்கு சரியா போயிடுது, அப்புறம் நான் எங்க இருந்து தியானத்தை பண்றது அப்படின்னு சொல்லி கேக்குறான். அப்ப வந்து கிருஷ்ணர் சொல்றாரு, ராத்திரி எல்லாம் தூங்காதேடா, உட்கார்ந்து தியானம் பண்ண, அதுதான் நல்லது, எதுக்கு தூ தூக்கத்துல நீ வேஸ்ட் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாராம். சோ எங்களுக்கெல்லாம் மறைமுகமா சொல்லிட்டாரு, தூங்காதீங்க தியானம் பண்ணுங்கன்னு சொல்லி. யாரோ கேட்டாங்க, எப்ப சார் தியானம் பண்றது, டைமே இல்லையேன்னு கேட்டப்ப இந்த பதில சொல்லிட்டாரு.
ஆ.
அப்ப தூங்காதீங்கன்னு அர்த்தம், தூங்காதீங்க தியானம் பண்ணுங்க.
ஓகே.
எப்படிடா தூங்காம நம்மளுக்கா உட்கார்ந்தாலே தூக்கமா நிறைய நல்லா வரும் தூக்கம், இதுல ஹம் அதனால வந்து எப்படி நான் தூங்காம இருக்கிறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இதா இருந்தது.
ஆமா.
ஆனா ஆஹ் சரி பெரிய மகான் சொல்லியிருக்காரு, ஏதோ அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி தூங்காம இருக்கிறத விட பகல் ஏர்லி மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமே எந்திரிச்சுக்கலாம்னு சொல்லி மூணு மணிக்கே நான் வந்து அலாரம் வச்சு எந்திரிச்சிடுவேன். எந்திரிச்சு மூணுல இருந்து நல்ல முகத்தெல்லாம் நல்லா கழுவிடணும். கழுவிட்டு வந்துதான் உட்காந்துக்குவேன். இல்லாட்டா திருப்பி தூக்கத்துல அப்படியே உட்காந்தேன்னா தூக்கம் வந்துடும். பெட்ல இருந்து அப்படியே முகத்தெல்லாம் கழுவி நல்லா இது பண்ணிட்டு அப்புறம் தான் வந்து பெட்ல உட்காந்து நல்லா தியானம் பண்ணுவேன். அது வந்து ஒரு அஞ்சு மணி, சில சமயங்கள் ஆறு மணி வரைக்கும் கூட போயிடும். அந்த மாதிரி ஆரம்ப காலத்துல நான் வந்து வேலைக்கும் போயிட்டு இருந்தேன். அதனால நான் எப்படியும் சீக்கிரம் எந்திரிக்கணும். ஸோ அஞ்சு மணிக்கு கண் முழிப்ப மூணுல இருந்து அஞ்சு வரைக்கும் தியானம் பண்ணிடுவேன். நல்ல அனுபவங்கள் வரும், எக்கச்சக்கமான எனர்ஜி வரும், ரொம்ப நல்லா இருக்கும். அதை மிஸ் பண்ணினேன்னா எனக்கு அந்த நாளே போச்சு அப்படி இருக்கும். அப்புறமா ரா சாயங்காலமா வந்து எங்க வீட்டுல எங்க குடும்பத்தார் கூட ஆறுல இருந்து ஏழு அப்படிங்கிற தியானம் வச்சுப்போம். அது சில சமயங்கள்ல அரை மணி நேரம், ஏன்னா வேலை ஏதாவது நிறைய இருந்ததுன்னா அரை மணி நேரம் தான் தியானம் வச்சுப்போம். நான் வச்சுப்பேன், அவங்க எல்லாரும் ஒரு மணி நேரம் உட்காந்துப்பாங்க. இது முதல் உங்களுடைய கேள்வி. இரண்டாவது கேள்வி என்ன கேட்டீங்க?
இன்னொன்னு வந்து நம்ம வந்து இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ, இமயமலை அந்த மாதிரி எதனா ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி நம்ம Meditation பண்ணா அதனுடைய வைப்ரேஷன் நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் மேம். அது டீட்டெயில் கேட்கலான்ட்டு மேம். அது எப்படி பண்றது?
ஆஹ் அது இல்ல இல்ல.
அது எப்படி பண்றது?
அதெல்லாம் இமேஜினேஷன் பண்ணிக்கணும். அங்க அங்க இருக்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டு பண்ணினோம்னாக்கா அது இமேஜினேஷன்லாம் ரெண்டு ரெண்டு செகண்ட் கூட நிக்காது மனசு, புரியுது இல்லையா?
ஓகே.
அதெல்லாம் வேண்டாம், நம்ம இருக்கிற இடத்துலயே பண்ணும்படியா இப்போ சூழ்நிலை அப்படி இருக்கு. ஏன்னா வந்து இமயமலையில அந்த காலத்துல போக வேண்டி இருந்தது. ஏன்னா அங்கதான் நிறைய சக்தி கிடைச்சிட்டு இருந்தது. அதனால நிறைய பேர் போய் தியானம் பண்ணாங்க.
ஆமா.
இப்ப எல்லாம் எல்லாரும் போக முடியாம இருக்கு. ஆனா பூமி வந்து பூமியே அந்த மாதிரி ஒரு சக்தி கதிர்களுக்குள்ளால போட்டான் பேண்ட் எனர்ஜி அப்படிங்கிற எனர்ஜிக்குள்ளால போயிட்டு இருக்கு இப்போ இந்த சந்தர்ப்பம். அது அதனாலதான் வந்து தியானம்ங்கிறது எல்லாம் காமன் வார்த்தையாயிடுச்சு இல்லையா, எல்லாருக்கும் தெரிஞ்சதா போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் இது பொதுவா எல்லாரும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு. எல்லா எல்லாருக்கும் ஈஸியா ஆக்கிட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்து இப்பதான் வந்திருக்கு. ஏன்னா அந்த போட்டான் பேண்ட் எனர்ஜிக்குள்ளால போகுது. இப்போ வந்து அந்த மலைகளுக்கெல்லாம் போக வேண்டாம், தனியான இடம் வேண்டாம், இருக்கிற இடத்துலயே தியானம் செஞ்சாலே நல்ல பலன்களை அடைஞ்சிடலாமேம்மா. பண்ணணும்னா கம்பல்சரி பண்ணிக்கணும். நாம வந்து என்ன செஞ்சாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, புயலே வரட்டு இருந்தா கூட கண்களை திறக்க மாட்டேன், கைகளை பிரிக்க மாட்டேன்னு ஒரு சபதம் எடுத்துட்டு நீங்க உங்களுக்கே ஸ்ட்ரிக்டா இருக்கணும். நம்ம மத்தவங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரிக்டா இருப்போம், நம்மன்னு வரும்போது நம்ம கொஞ்சம் ஆஹ் அப்படி நல்லா ஸ்ட்ரிக்ட் இருக்க மாட்டோம், ஆஹ் விட்டுடுவோம் இல்லையா?
ஓ. ஆமா. கரெக்ட் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் மேம் நீங்க சார். ஆ.
அப்படி இருக்கக்கூடாது. நம்மளுக்குன்னு இருக்கும்போது கண்டிப்பா நான் இன்னைக்கு இதை சாப்பிட மாட்டேன், இன்னைக்கு இந்த மாதிரி பத்து மணிக்கு மேல முழிச்சிட்டு இருப்பேன், படிக்கணும், அதனால நான் நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, அதனால நான் இன்னைக்கு படிச்சுதான் ஆகணுங்கன்னு தூக்கமே வராது இல்லையா நம்மளுக்கெல்லாம். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலையில வச்சுக்கணும்.
ஆ.
நாளைக்கு என்னமோ நாளைக்குதான் கடைசி நாள், இன்னைக்கு தியானம் செஞ்சாதான் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு நிலைமையில் நம்ம நம்மளையே நிறுத்திக்கணும். அப்பதான் வந்து ஆஹ் கண்டிப்பா நம்ம நம்மளுக்கிட்டே இருக்கும்போதுதான் நம்மளுக்கு அதோடைய பயனெல்லாம் கிடைக்கும்.
எங்களுக்கு வந்து பத்ரிஜி டைரக்டா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இப்ப நீங்க சொன்னது வந்து அவர் கூட இருந்த மாதிரியே தான் எங்களுக்கு ஃபீலிங் இருந்தது. ஏன்னா அவ்வளோ அழகா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இது இந்த ஃபர்ஸ்ட் கேள்விக்கு வந்து அவர் எவ்வளோ அழகா பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, ஏன்னா அது வந்து ஒவ்வொருத்தரோட அனுபவமா தான் இருந்திருக்கு.
ஆமா ரொம்ப உம்
எனக்கு இப்போ ரீசெண்டா அந்த அனுபவம் கிடைச்சிது. ஒரு மாஸ்டருக்கு வந்து கொஞ்சம் இதெல்லாம் கைட் பண்ணுவேன்.
ஓ
அப்போ மெதுவா சொல்லுவோம். அப்புறம் கொஞ்சம் அ குரல் மாறும்.
சொல்லுவோம். ஆமா.
ஆமா. அப்புறம் வந்து அப்புறம் வந்து கொஞ்சம் அ அடிக்கிறது இல்ல.
<laughs>
அ கொஞ்சம் சண்ட மா சண்டன்னு இல்ல. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கடுமை.
வார்த்தையாலே அடிக்கணும். இல்ல, வார்த்தையால அடிக்கணும்.
ஆ ஆமா, ஆமா. ஆமா கரெக்ட்டு. அப்புறம் இப்போ வந்து ஆமா.
முள்கரையும்
அப்புறம் இப்போ வந்து அந்த பேத நிலைமைக்கு வந்திருக்கு. அப்ப எனக்கு கொஞ்சம் கில்ட்டியா இருந்தது. என்ன நம்ம கொஞ்சம் ரஃப்பா பிஹேவ் பண்றோமோ, நம்ம மெடிடேட்டரா இல்லையோ அப்படின்லாம் தோணுச்சு. ஆனா இது வந்து இப்ப நீங்க சொன்னதுல இருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தெளிவா இருக்கு.
அப்படி பண்ணலைன்னா தான் தப்பு. பேதம் பண்ணலைன்னா தான் தப்பு உங்க பேர்ல.
<laughs> ஆ கரெக்ட்டு.
புரியுது இல்லையா? நல்லா தெரிஞ்சுக்கணும். நாம தப்பானது த தவறானதை தவறு செஞ்சுட்டோம்னு நினைச்சுக்கிறோம்.
ம்.
அப்படி செய்யாம இருந்தாதான் தப்பு நம்ம பேர்ல.
ஆ.
பேதம் செய்யாம இருந்தா தண்டமும் பேதமும் ரொம்ப முக்கியம். சாம விட பேதமும் தண்டமும் தண்டமும் பேதமும் ரொம்ப டெஃபினட் வேணும்.
ஓ!
ஏன்னா புரியாதவங்க கிட்ட ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா தண்டம்னு ஒண்ணு பிரயோகம் பண்ணிட்டு அதுக்கப்புறமும் அவங்க சரியாகலைன்னா தான் பேதம் பண்ணணும். அது மாத்திரம் ஞாபகம்.
ஆனா இல்ல இந்த கரெக்ட், கரெக்ட்.
முதல்லயே பேதம்.
இல்ல இந்த ஞானம் வந்து ரொம்ப நம்மளுக்கு அ அதாவது இது நீட் ஃபார் the அவர் மாரி ஆயிடுச்சு எனக்கு. எல்லாருக்குமே இது தேவை ஆக்சுவலி.
ஆமா, எல்லாருக்கும் வாழ்க்கையில இந்த சம்சாரத்துல இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அது தேவை.
ஆ. ஆமா.
ஏன்னா எப்படி டீல் பண்றது, இவங்க புரிஞ்சுக்கவே இல்லை, எவ்வளவு சொன்னாலும் என்ன இப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம மனம் கொந்தளிப்பு நம்மளுக்கு ஏற்படும் இல்ல, எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
ஆ.
அப்ப மத்தவங்க நாம சொல்றதை புரிஞ்சுக்காம இருந்தாங்கன்னாக்கா அப்புறம் வேண்டாத ஆர்குமெண்ட்ஸ் அதெல்லாம் வரும்.
கரெக்ட், கரெக்ட்.
அப்போ கொஞ்ச நேரத்துக்கு பேசாம இருந்துட்டு அவங்கள பேதம் பண்ணிடுறது நல்லது.
ம்.
கொஞ்சம் அடிச்சு பார்க்கலாம், சரி வரலன்னாக்கா பேசாம இருந்துடுறது.
<laughs> கரெக்ட்.
அவங்க கிட்ட பேச என்ன கேட்டாலும் திருப்பி பதிலே சொல்லாம இருக்க முடியும் இல்லையா நம்மளால? வாய்க்கு கூட்டு கூட்ட வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
ஆமாமா.
அப்படி இருந்தாங்கன்னா வழிக்கு வருவாங்க எல்லாம்.
ம். ஆமா.
வேதம் தான் சரியான பாடத்தை கற்பிக்கும்.
கரெக்ட். <laughs> இல்ல பத்ரிஜி வந்து நம்மளுக்கு எவ்ளோ அழகா அந்த அதாவது வாழ் வாழ்க்கைய வந்து எப்படி கொண்டு போணும் ஆஸ் அ மெடிடேட்டர் அந்த மிடில் பாத்ல எவ்ளோ அப்பா அ அ நெ நெனச்சா மெய் சிலுக்கும் அப்படி.
<laughs> அம்மா ஒண்ணு ரெண்டு ஆமா ஒண்ணு ரெண்டு கிடையாது, எல்லாம் எப்படி எப்படி சமைக்கணும், எப்படி சாப்பிடணும், எப்படி பேசணும், எப்படி பேசாம இருக்கணும், எவ்வளவு எல்லாம் அழகா எடுத்து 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 வச்சு தந்து.
<laughs> ஆ. ம். ஆமா. இல்ல இந்த சிச்சுவேஷன் வந்து எல்லாரும் ஃபேஸ் பண்ணுவோம். ஆனா இதுக்கு வந்து ஒரு கரெக்ட்டான ஒரு விளக்கம் நம்ம ஒரு அதாவது கரெக்ட்டா வழியில போறோம்னு அவர் முதல்ல ம மாஸ்டர் பேசின மாரி கரெக்ட்டான வழியில தான் நம்ம போறோம்னு இப்ப எனக்கும் வந்து கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. ஓஹோ! நம்ம கரெக்ட்டா தான் பண்ணியிருக்கோம்.
ஆனா சரியாதான் போறோம், நாம எல்லாம் சரியாதான் போறோம்.
<laughs> ம்.
தியானம் இருக்குன்னா கண்டிப்பா சரியான வழியில் தான் போயிட்டு இருக்கோம்.
ஆ, ஆ. கரெக்ட்டு.
நம்மளுக்கு குற்ற உணர்வே தோணக்கூடாது, நம்ம சரியான வழியில் தான் போயிட்டு.
ஆ. ம்.
பெரியவங்களே சொல்லியிருக்காங்க, அதுக்குள்ள வழியெல்லாம் சொல்லி சொல்லிதான் போயிருக்காரு.
ம். ஆமாமா.
எவ்வளவோ வருஷ கணக்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னால அவர் சொன்ன விஷயம் வந்து எவ்வளவு பிரமாதமா சத்தியம் தான் பேசுவாங்க பெரியவங்க எல்லாம்.
ம். ஆ கரெக்ட்.
பெரிய ஞானிகள் சத்தியத்தை எதுக்காக உணர்த்துறாங்கன்னா அந்த உலக சமுதாயம் அந்த ஜனங்கள் எல்லாருக்கும் பிரயோஜனமா இருக்கட்டும் அவங்க பாடிட்டு போயிருக்காங்க.
ம்.
நல்லா அதான்.
ம். இது இப்ப
ஆனா அது சரியான அர்த்தத்துல சொல்றதுக்கு வேறொரு மகான் தேவைப்பட்டது.
ஆமா.
இல்லாட்டா சாமதான வேத தண்டம்னு நினைச்சுப்போம்.
Correct.
வேதத்துக்கு அப்புறம் தண்டம் கிடையாது, தண்டத்தோட வேதம் தான்.
Correct. <laughs>
வேதம் அவ்வளவுதான், ரொம்ப கஷ்டம் அது. நம்ம எத்தனை பேசினாலும் திரும்பி பேச மாட்டேங்கிற ஒரு எஸ் நோ மாத்திரம் சொல்லிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
வீட்லயே இருந்தாக்கா எவ்வளவு கடுப்பா இருக்கும் அந்த ஐநூறு இல்லையா?
ஆ. ஆ.
நம்மளுக்கே அப்படி யாரும் இல்லையா? அப்புறம் ஏன் இப்படி இருக்கீங்க, என்ன சம்மதம், நீ அதை அன்னைக்கு சொன்னதை நீ சரியா புரிஞ்சுக்கல, நீ வளர்ந்து புரிஞ்சுக்கிறியான்னா நான் பேசுறேன், நான் சொல்றேன், இல்லாட்டா பேச பேச வேண்டாம், அவ்வளவுதான்.
ம். ம்.
பேசினா புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தா தான் பேசணும், இல்லாட்டா எதுக்கு பேசணும் அப்படி சொல்லிட்டு.
இல்ல அது வந்து கரெக்ட் மேடம். ஏன்னா அதுக்கு வந்து அவ்ளோ பவர் இருக்கு. அந்த பேதத்துக்கு வந்து அவ்ளோ பவர் இருக்கு.
ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப பவர்ஃபுல்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
பத்ரிஜி பேதம் பண்ணுவாரு பாருங்க, நீட்டா பண்ணுவார் பேதம்.
<laughs>
அப்பா நானே அசந்துடுவேன், அப்பா எப்படி பேதம் அழகா பண்றீங்க.
<laughs>
ஆமா, அப்புறம் ஒரு தடவை பேதம் பண்ணிட்டாருனாக்கா அப்புறம் அவங்கள வந்து மேடைக்கு கூப்பிட்டு ஆஹ் இது பண்ண மாட்டாரு.
ம். ம்.
குழந்தைங்க கிட்ட எப்படி பேதம் பண்றதுன்னு கிடைக்கும். பேசாம இருந்து அவங்க என்ன கேட்டாலும் திருப்பி பதில் சொல்லக்கூடாது.
ஆ. ஆ.
நீ புரிஞ்சுக்கோ சரியா, உட்கார வச்சு அழகா சொ ஆனா குழந்தைங்க ஜாஸ்தி புரிஞ்சுக்காம இருக்க மாட்டாங்க, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். ஆ.
எவ்வளவு கஷ்டமான விஷயத்த கூட அழகா எடுத்து சொன்னோம்னா புரிஞ்சுக்குவாங்க. நம்மள அவங்க கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க, இது எப்படி இது எப்படி இது எப்படின்னு.
ஆமா. ம்.
சின்ன குழந்தைங்களானா கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க கூட கொஞ்சம் ஹேண்டில் பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆஹ் ஆனாலும் கொஞ்சம் பேதம் பண்ணணும். ஒரு அடி அடிச்சதுக்கு அப்புறம் கூட சொன்னா கேட்கலன்னா கொஞ்சம் பேதம் எட்டுக்காட்டி, அதாவது ஸ்கூலுக்கு கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டே இருப்போம். ஆனா அவங்க அவங்க வந்து கிளம்பவே மாட்டாங்க. நம்ம சொல்றதுதான் அவங்களுக்கு உத்வேகமா இருக்கும். அப்ப பின்னால நம்ம தாங்கி பிடிக்கிறதுக்கு ஆள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டே சாஞ்சிடுவாங்க, அவங்க நிதானப்படுத்திடுவாங்க, சீக்கிரம் கிளம்ப மாட்டாங்க. ஒரு நாளைக்கு என்ன பண்ணணும், பேசாம இருந்தோம், எப்ப வேணா போ, ஸ்கூல் பஸ் போகட்டும், லேட்டா போகட்டும், வெளியில அவங்க தானே நிப்பாங்க. அப்ப அதுல இருந்து அவங்க கத்துப்பாங்க. ஸோ வெளியில பாடம் படிச்சுட்டாங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து சரியா இருந்துருவாங்க.
ம்.
அப்படிதான் செய்யணும். ஏ நாம தான் பொறுமையா இருக்கிறதுக்கு அந்த நேர அந்த நேரத்துல நம்ம பொறுமையா இருக்கிறதுக்கு நாம கத்துக்கணும். நாம வந்து அவங்களுக்கு வேண்டி நாம வந்து அதிர்ந்துட கூடாது.
ம்.
அதே அமைதியா இருக்கும். அவங்க போய் அவங்க அவங்க கஷ்டத்தை வெளியில போய் அவங்களே அனுபவிச்சு தெரிஞ்சு வரட்டும் அப்படின்னு விட்டு ஓரளவுக்கு தான் சொல்லலாம் இல்லையா? அதுதான் பேதம். குழந்தைங்களுக்கு காட்டுற பேதம் அது. அவங்கள கண்டிக்க கூடாது அப்ப அந்த time.
Thank you madam. Thank you.